Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி மாணவிகளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய கும்பலை போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த கும்பலை எப்படி இவங்க வந்து கைது பண்ணாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மே 1ஆம் தேதி 17 வயசு மாணவி வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. அதுவும் ரொம்ப பதட்டத்தோடவும் பயத்தோட அவங்க போகிறாங்க. போயிட்டு அங்கே இருக்க கான்ஸ்டபிள் கிட்ட வந்து இந்த மாதிரி நான் மேல் அதிகாரியை வந்து நான் பார்க்கணும், பர்சனலாக பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கவங்க வந்து மேல் அதிகாரி கிட்ட அந்த பொண்ணை அனுப்புகிறாங்க. அப்போ அவங்க வந்து கேட்குறாங்க, என்னம்மா என்ன ஆச்சு, ஏன் நீ வந்து தனியாக வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது இந்த ஒரு கேள்வி தான் கேட்டாங்க. கேட்டவுடனே அந்த பொண்ணு பயங்கரமாக அழுது என்ன நடந்தது அப்படின்ற உண்மையை வந்து அந்த பொண்ணு சொல்ல ஆரம்பிக்குது. chennai யில் இருக்கிற ஒரு ஸ்கூலில் 11th standard படிக்கிறா இந்த பொண்ணு. இந்த பொண்ணுக்கு வந்து அப்பா இல்லை, அம்மா மட்டும் தான் இருக்காங்க, சிங்கிள் பேரண்ட். அவங்க அம்மா வந்து கஷ்டப்பட்டு தான் இவளை வந்து படிக்க வைக்கிறாங்க. இவ கிளாஸ்ல படிக்கிற ஒரு பொண்ணு தான் வந்து அவளுக்கு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஸோ அந்த பொண்ணுகிட்ட வந்து தன்னுடைய சந்தோஷமா இருந்தாலும் துக்கமா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவள் வந்து ஷேர் பண்ணுவா. அப்படி இருக்கும்போது எக்ஸாம் முடிச்சுட்டு விடுமுறை நாட்கள் விட்டுருக்காங்க. அப்போ வந்து அவளோட ஃப்ரெண்ட் வந்து இந்த மாதிரி சும்மா தானே இருக்கேன், என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கா. இவளை வந்து சரி ஓகேடி நான் வரேன் அப்படின்னு சொல்லி அவளும் வந்து போயிருக்கா. அப்பதான் முதல் முறையா நதியா என்ற ஒரு பெண்ணை வந்து அவள் பார்க்குறா. நதியான்றவங்க யாருன்னா அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட அம்மா. அவங்கள பார்க்குறாங்க. ஸோ அவங்கள பார்த்த உடனே நதியா வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, ரொம்ப அன்பாக பாசமாக பேசுகிறாங்க. அவளும் வந்து ஆன்ட்டி நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அவளும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நதியா வச்சிருந்த ஜுவல்ஸு, பேக், இந்த மாதிரி காஸ்ட்லியான பொருளெல்லாம் அந்த பொண்ணுக்கிட்ட காமிச்சு இப்படி தான் வந்து வாழ்க்கையில் நம்ம வந்து முன்னேறணும், இப்படி தான் சம்பாரிச்சு லக்ஸுரி லைஃப் வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. எப்படிலாம் சம்பாதிக்கணும், அம்மாவை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்றத வந்து கொஞ்சம் ஒரு அம்மா ஸ்தானத்துலேருந்து அவங்க சொல்கிற வாசி இந்த பொண்ணு வந்து நம்பி ஓகே ஆன்ட்டி நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது கட்டத்தில் போயிட்டு இருக்கும்போது அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பார்ட் டைம் ஜாப் இருக்குமா, நீ ஃப்ரீயாக இருந்தனா வரியா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு வந்து முதல்ல யோசிச்சா, ஐயோ பார்ட் டைம் ஜாபா என்னவா இருக்கும் எதுவாக இருக்கும்னு என்ன இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவள் யோசிக்கிறா. அவள் கேட்குறா. அவங்க வந்து இல்லை அது நான் என்னன்றது அப்போ நான் வந்து வேலை வரும்போது நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு. சரி ஓகே ஆண்டி நான் வரேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவள் போறா. ஒரு 2 நாளாக வந்து நதியா வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து லைஃப் இப்படிதாம்மா இருக்கும், அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, நீ தான் அம்மாவை பார்த்துக்கணும், அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறாங்க, நீ தான் அம்மாவை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 2 நாளாக வந்து அவளுக்கு ரொம்ப பாசத்தோட அன்போட அவங்க வந்து பேசுகிறாங்க. 2 நாள் கழிச்சு வந்து நதியா வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து என் வீட்டுக்கு வாமா, ஒரு வேலை வந்திருக்கு, நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொன்னோடனே இவளை வந்து சரி ஓகே ஆண்டி நான் வரேன் அப்படின்னு சொல்லி அவள் கிளம்பி போறா. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நதியா அந்த பொண்ணை கூட்டிட்டு மத்திய chennai யில் இருக்கிற ஒரு பங்களால வந்து கூட்டிட்டு போறாங்க. அவளும் வந்து ஒரு குழப்பத்தோட இருக்கா, என்ன ஆண்டி எங்கே போகிறோம், நம்ம எங்கே போகிறோம், எதுக்கு இங்கே போகிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டுகிட்டே இருக்கா. நதியா அவங்க என்னன்றாங்க, இல்லை ஒரு வேலை வந்திருக்குமா, ஒன்றும் இல்லை நம்ம போகலாம், நான் உனக்கு என்ன எது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அது வரைக்குமே நல்லா பேசிட்டு தான் வந்தாங்க. ஸோ அந்த பங்களா போனதுக்கப்புறம் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் ஒரு ரூமில் வந்து நீ போய் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு ஒரே குழப்பமா இருக்குது, எதுக்கு ஆண்டி வந்து நம்மளை ஃப்ரெஷ்அப் ஆக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு வந்து அவங்க நதியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லைம்மா உன்னை பார்க்க வந்த ஓனர் வந்து நீ ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இவளுக்கும் ஒரு சந்தேகம் வருது, என்ன இப்படிலாம் நடக்குது என்ன சரின்ட்டு சரி ஆண்டி தானேன்ற ஒரு நம்பிக்கையில் அந்த பொண்ணு போய் குளிச்சுட்டு ரெடியாக வரா. ரெடியாக வரத்துக்கு முன்னாடியே ஒரு கார் வந்து நிற்குது. அந்த காரில் ஒரு பெரிய ஒரு சொசைட்டியில் பெரிய ஒரு மனுஷன் வந்து அந்த பங்களாக்குள்ளே வந்து ரூம்குள்ளே போகிறாரு. ஸோ இந்த பொண்ணு குளிச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து இந்த ரூம்குள்ளே போமா, உள்ள ஓனர் இருக்காரு, அவர் உங்ககிட்ட பேசுவார் அப்படின்னு சொல்லி இவ ரொம்ப போகிறதுக்கு ரொம்ப பயப்படுறா. இல்லை ஆண்டி எனக்கு பயமாக இருக்குது, நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி. இல்லை இல்லை நீ போமா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்றா. இந்த பொண்ணு ரொம்ப பயத்தோட இல்லை நான் போக மாட்டேன்னு கொஞ்சம் சவுண்டு போட்ட உடனே 2 அடி அடிச்சிருக்கா. இவ்வளோ நேரம் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வரும்போது நல்லா பேசுன நதியா, காரியம் வரும்போது டக்குன்னு வந்து அந்த பொண்ணை வந்து அடிக்க ஆரம்பிச்சுட்டா. அவளும் பயம் கொஞ்சம் ஒரு பதட்டத்தில் வந்து ஓகே ஆண்டி நான் போகிறேன் அப்படின்னு உள்ளே போனதுக்கப்புறம் அந்த சொசைட்டியில் இருக்கிற பெரிய மனுஷன் என்ன பண்ணுறாருன்னா அந்த பொண்ணு மேலே கை வைக்கிறாரு. இப்படி இப்படி தப்பாக நடந்து பார்க்குறாரு. அந்த பொண்ணுக்கு தெரியுது, என்னை விட்டுருங்க ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லிட்டு அதுவும் கதவு தட்டி வந்து நான் ஆன்ட்டி ஆன்ட்டி ப்ளீஸ் என்னை காப்பாற்றுங்க, எனக்கு பயமாக இருக்குது, நான் வெளியே வந்துடுறேன் வெளியே வந்து. ஆனால் இதெல்லாம் கேட்காம நதியா லாக் பண்ணிவிட்டு அவங்க கிளம்பிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சொசைட்டியில் இருந்த அந்த மனுஷன் வந்து அந்த பொண்ணை வந்து காட்டு மிராண்டித்தனமாக ரொம்ப தாக்கி ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சி அவளை அடித்து துன்புறுத்தி பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாரு. ஸோ முடிச்சுட்டு அவர் வந்த வேலை முடிஞ்சிட்டுன்னு அவர் மண்ணு கிளம்பி போயிட்டார். அதுக்கப்புறம் உள்ளே வந்த நதியா இந்த மாதிரி அந்த பொண்ணை பார்த்து இந்த மாதிரி என்னம்மா ஓகே தானா அப்படின்னு கேட்டுட்டா. அதுக்கு அந்த பொண்ணு வந்து ஆண்டி என் வாழ்க்கையை நீங்கள் சீரழிச்சிட்டீங்க, பார்ட் டைம் சொல்லி இந்த மாதிரி வேலைக்கு எனக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்களே, எனக்கு பிடிக்கல, ப்ளீஸ் என்னை விட்டுருங்கன்னும் போது நான் உன்னை விடுறது பெருசு இல்லை, ஆனால் இங்கே நடந்த விஷயத்த நீ வெளியே சொல்லக்கூடாது, சொன்னால் உனக்கும் தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து ரொம்ப மிரட்டி அவங்க வீட்டுக்கு வந்து அமுச்சு வச்சிடறா. அதுக்கப்புறம் அந்த மாணவி வந்து வீட்டுக்கு போகிறா. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அம்மா வந்து கேட்குறாங்க, என்னடி என்ன ஆச்சு, ஏன்டி அழுகுற, மூஞ்செல்லாம் ஏன் வீங்கி போயிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா, இல்லை நீ ஏதோ மறைக்கிற, நீ என்ன ஆச்சுன்னு சொல்லுன்னும் போது இல்லைம்மா எனக்கு பார்ட் டைம் ஜாப் எனக்கு பிடிக்கல, நான் போக மாட்டேம்மா, எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குமான்னு அவங்களும் வந்து சரி ஏதோ பொண்ணுக்கு நடந்திருக்கு, சரி பொறுமையாக கேட்கலான்ட்டு அவங்களும் விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து நதியா வீட்டுக்கு போகிறது இல்லை. கொஞ்ச நாள் அந்த பொண்ணு வந்து அமைதியாக இருந்திருக்கா. கொஞ்ச நாள் ஒரு 2-3 நாள் கழித்து வந்து ஒரு நம்பர்லேருந்து கால் வந்துட்டே இருக்கு. அந்த நம்பர் வந்து யாருன்னா அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு நம்பர்லேருந்து கால் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இவ்வளோ வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டே இருக்கா, ஒரு வேளை அவங்களா இருக்குமா அவங்களா இருக்குமா அவங்களா இருக்குமான்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறா, ஃபோன் அட்டன் பண்ணுறா. அட்டன் பண்ணோடனே அங்கேருந்து பேசுனது யாருன்னா நம்ம நதியா ஆண்டி. அவங்க தான் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு சின்ன வேலை வந்துச்சு வாமா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அந்த பொண்ணு வந்து என்னன்னா, ஆண்டி நான் வரமாட்டேன், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ப்ளீஸ் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சிருக்கா. ஒரு பெத்த தாயாக இருந்தேன்னா தான் பொண்ணை இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கெல்லாம் கொடுப்பாளா இல்லையான்னு தெரில. ஆனால் இந்த பொம்பளை வந்து சொல்ல முடியல. அவள் அதுக்கு என்ன சொல்லியிருக்கா பார்த்தீங்கன்னா, இப்போ நீ வந்து கிளம்பி வரலன்னா நீ அன்னைக்கு இருந்த பத்தியா பங்களாவில் ஒருத்தர் கூட அவர் கூட இருந்த வீடியோவை நான் சோஷியல் மீடியாவில் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பயமுறுத்திருக்கா. அந்த பொண்ணுக்கு வேற வழி தெரியாமல் கிளம்பி போயிருக்கா. நதியா வந்து திரும்பி இன்னொரு ஒரு கஸ்டமர் கிட்ட வந்து இந்த பொண்ணை அமைச்சு வச்சிருக்கா. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த விட ரொம்ப காட்டு மிராண்டித்தனமாக அந்த பொண்ணை தாக்கியிருக்காரு அப்படின்றத அந்த பொண்ணு அந்த பெண் போலீஸ் கிட்ட வந்து பயங்கரமாக அழுது சொல்லியிருக்கா. ஸோ வந்து இந்த மாதிரி வந்து நான் வேணான்னு சொல்லி அவங்க வீடியோ வச்சு மிரட்டுறாங்க. இந்த மாதிரி எத்தனை மாணவிகளை வந்து இவங்க இப்படி பண்ணியிருப்பாங்க தெரியல.
எனக்கு வந்து ஒவ்வொரு நிமிஷமும் அந்த ரூம்குள்ளே இருந்த அந்த அந்த ஒரு விஷயம் என்னால் மறக்கவே முடியல அப்படின்னு சொல்லி தேம்பி தேம்பி அவங்க கிட்ட அழுகுறா. இந்த விஷயத்தை எல்லாமே கேட்ட பெண் அதிகாரி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, யார் இந்த நதியா, இவங்க வந்து எதுக்காக இந்த தொழிலை பண்ணுறாங்க, எந்த மாதிரி வந்து இப்போ யாரை வச்சு இந்த மாதிரி பள்ளி மாணவிகளை வந்து இழுக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ கொஞ்ச நாளாக வந்து நதியா இருந்த வீடு எல்லாமே இந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இங்கே இருக்காங்க இங்கே இருக்காங்க அப்படின்ட்டு. மாணவி சொன்ன புகார் பேரில் நதியா வந்து கண்காணிக்கிறாங்க. நதியாவோட வீடையும் பங்களாவையும் கண்காணிக்கும் போது தெரிய வருது இந்த பொண்ணு சொன்னது வந்து எல்லாமே உண்மை அப்படின்ட்டு. மே 18ஆம் தேதி வந்து பங்களாவில் போய் போலீஸார் வந்து சோதனை நடத்துகிறாங்க. அப்போ 17 வயசு இன்னொரு ஒரு மாணவியை வந்து பலாத்காரம் பண்ண ரெடியாக இருக்காரு 70 வயசு ராமச்சந்திரன். ஸோ அவரையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அங்கே இருந்த நதியாவையும் கைது பண்ணி விசாரிக்கிறாங்க. அப்போ வந்து கேட்குறாங்க நதியா கிட்ட, நீங்கள் எப்படி இந்த தொழிலை பண்ணீங்க, உங்க கூட யார் யார் கூட்டாளி அப்படின்னு கேட்கும் போது தான் அப்போ நதியா சொல்கிறாங்க, என்னுடைய 2 சகோதரி இருக்காங்க, சுமதி, சூர்யா, சுமதியோட 2வது கணவர் ராமச்சந்திரா, அதுக்கப்புறம் வந்து புரோக்கர் ஜெயஸ்ரீ, கோவையை சேர்ந்த அசோக்குமார், ரமணிச்சந்திரன், நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த தொழிலில் வந்து ஈடுபட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எதுக்காக இந்த தொழிலில் ஈடுபட்டீங்க, முன்னாடி நீங்கள் என்ன வேலை செஞ்சீங்க அப்படின்ட்டு வந்து அவங்க கிட்ட விசாரிக்கும் போது, முன்னாடி வந்து நதியா கஞ்சா விற்பனையும் பாலியல் தொழிலில் அவங்களே டைரெக்டாக இன்வால்வ் ஆகி பண்ணிட்டு இருந்தவங்க தான். அப்போ வந்து நிறைய தடவை மாட்டிட்டு அதுக்கப்புறம் காப்பத்துக்குலாம் போயிட்டு வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு யோசனை வந்தது, நம்ம இந்த பாலியல் தொழிலில் ஈடுபடுறதோட நம்ம ஏன் இந்த தொழிலை வந்து எடுத்து நடத்தக்கூடாது, ஸோ நம்ம தனி மனதில் தனி ஒரு பெண்ணாக இருந்தால் இந்த தொழிலை வந்து விரிவுபடுத்த முடியாது, ஸோ நம்ம ஒரு கும்பலை கிரியேட் பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்களோட 2 சகோதரி சுமதி, சூர்யா, அதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன பார்த்தீங்களா, இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த பாலியல் தொழிலில் வந்து ஈடுபட ஆரம்பிச்சாங்க. இந்த கும்பல் மேலே 2 மாணவிகள் வந்து புகார் அளிச்சிருக்காங்க. ஸோ அந்த புகாரின் பேரில் pocso சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. நதியாவுக்கும் கவர்னர் மாளிகை முன்னாடி பெட்ரோல் குண்டு வீசின karukka vinoth ரவுடி அவங்களுக்கும் வந்து தொடர்பு வந்திருக்கு. நதியா வந்து இந்த ரவுடியை வந்து ஜாமீன்ல எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ரவுடிக்கு தொடர்புடைய ஆட்களுக்கு இந்த மாணவியை வந்து அனுப்பியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி போலீசார் வந்து அதையும் விசாரிச்சுட்டு வராங்க. நதியா ஏற்கனவே தேனாம்பேட்டை, டி நகர் இந்த இடத்துல வந்து பாலியல் தொழிலில் ஈடுபட்டிருந்தாங்க. அங்க இருக்க கஸ்டமர்ஸ் வந்து சின்ன பொண்ணா கேட்கறதுனால நதியா அவங்களோட பொண்ணையே வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. இன்னும் நிறைய பள்ளி மாணவிகள் வந்து தேவைப்படுறதுனால நதியாவோட பொண்ணு வந்து டான்ஸ் கிளாஸ், டியூஷன்ஸ் இந்த மாதிரி கிளாஸ்க்கெலாம் அனுப்பி ஃப்ரெண்ட்ஸுங்களை பிடிக்க வச்சு இவங்க யாரை டார்கெட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேரண்ட்டை வந்து டார்கெட் பண்றாங்க. அப்பா இல்லைன்னா அம்மா இல்லாத மாணவிகளை தான் இவங்க டார்கெட் பண்றாங்க. அவங்கள டார்கெட் பண்ணி இந்த மாதிரி பார்ட் டைம் வேலை இருக்குது, இப்படி பண்ணால் உனக்கு இவ்வளோ வரும் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க மனசை மாற்றுறாங்க. கைதான நதியா, சுமதி, ராமச்சந்திரன் இவங்க 3 பேரோட ஃபோனை வந்து சைபர் கிரைம் வந்து செக் பண்ணுறாங்க. அதில் எந்தெந்த கான்டாக்ட்ஸ் இருக்குது, கஸ்டமர்ஸோட கான்டாக்ட்ஸ், அப்புறம் வந்து எந்த பொண்ணுங்களை வந்து கஸ்டமர்ஸ்க்கு அனுப்புகிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை வந்து செக் பண்ணுறாங்க. இதில் என்ன ஒரு அதிர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டையர் ஆன போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தருக்கும் நதியாவுக்கும் ஏற்கனவே கனெக்ஷன் இருந்திருக்கு.
ஸோ வந்து அவருக்கும் இந்த பள்ளி மாணவிகளை அனுப்பி இருக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் வந்து அந்த போலீஸையும் விசாரணை வளையத்தில் வச்சிருக்காங்க. நதியா இந்த தொழிலை வந்து 2 வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 2 வருஷத்துல ஒரு மாணவியை வந்து 3 தடவை தான் யூஸ் பண்றாங்க, அதுக்கப்புறம் யூஸ் பண்றது இல்லை. ஸோ கால்குலேட் பண்ணி பார்த்தா 2 வருஷத்துல எத்தனை மாணவியோட வாழ்க்கையை வந்து அவங்க சீரழிச்சிருப்பாங்க. இதை நினைக்கும் போதே ரொம்ப நெஞ்சே வந்து ரொம்ப பதறுதுங்க. ஏன்னா வந்து 2 வருஷம்னும் போது எத்தனை மாணவிகளோட வாழ்க்கை போயிருக்கும் அப்படின்றது கால்குலேட் பண்ண முடியாது. ஸோ வந்து இப்போ வந்து போலீஸார் வந்து அதையும் வந்து விசாரிச்சுட்டு வராங்க. நதியா 2 வருஷமா இந்த தொழிலில் வந்து இருக்காங்க. காவல்துறை ஏன் வந்து இதை கவனிக்காம இருந்தாங்க அப்படின்றது தெரியல. விபச்சார தடுப்பு பிரிவு போலீஸார் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து எழும்பியிருக்கு. விபச்சார வழக்குல கைதானவங்களுக்கு ஈஸியா ஜாமீன் கிடைச்சு அவங்க வெளியவும் வந்துடுறாங்க. pocso பிரிவுல தண்டனை வழங்கும் சதவீதமும் கம்மியா இருக்கிறதுனால தான் இவங்க வந்து வெளியே வந்துடுறாங்க. அப்படி வெளியே வரவங்க திரும்பியும் வந்து அந்த தொழிலில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்க வந்து தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நதியாவும் ஜாமீன் கடிச்சு வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா போலீஸ் வந்து அவங்கள வந்து கண்காணிக்கணும். ஏன்னா அவங்க திரும்பியும் இந்த தொழிலை வந்து பண்ணாமல் இருப்பாங்களா அப்படின்றதே ஒரு சந்தேகத்துக்குரியதுதான். சட்டம் கடுமையாகாத வரைக்கும் இந்த மாதிரி குற்றங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். மாணவிகளும் பாதிக்கப்பட்டு தான் இருப்பாங்க. இதுல காவல்துறையும் முதலமைச்சரும் உரிய நடவடிக்கை எடுக்கணும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.